என் அன்பு அரசியல் நண்பர்களே, அரசியல் கட்சி தலைவர்களே, அரசியல் தொண்டர்களே, நீங்கள் அரசியலில் வெற்றி பெற வேண்டுமா? வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைய வேண்டுமா? வேட்புமனு தாக்கல் செய்ய நல்ல நேரம் குறித்து தர வேண்டுமா? உங்கள் பொதுக்கூட்டத்தில் நாச வேலை செய்யும் எதிரிகளை கண்டுபிடித்து முன்கூட்டியே உங்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டுமா? அனைத்து அரசியல் ஆலோசனைகளுக்கும் பிரபஞ்ச ரகசிய சக்தி வீரம், அரசியல் சித்தர், மாந்திரீக சக்கரவர்த்தி நோக்கூர் மாசான் நம்ம அரசியல் சித்தரிடம் இன்றே பொலிட்டிக்கல் விங் டீமில் இணைந்து கொள்ளுங்கள். உடனடியாக நீங்கள் அரசியல் ஆலோசனைக்கு ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காம் அல்லது மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு உடனடியாக செய்தி அனுப்புங்கள். அனைத்து ஆலோசனைகளும் உங்களுக்கு கூறப்படும். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது அனைத்தும் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்படும். உங்கள் அனைத்து அரசியல் சந்தேகங்களுக்கும் தெளிவான பதிலை கூற நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களிடம் ஆலோசனை பெற நீங்க தயாரா இருக்கிறீங்களா? உடனே வாங்க. நமது மாபெரும் அரசியல் ஞானி, அரசியல் சித்தர் மாயாவி அவர்கள் உங்களுக்கு அனைத்து ஆலோசனையும் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். இனி எங்கும் அநியாய அக்கிரமம் நடக்காமல் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுவார். உடனடியாக நீங்கள் நமது ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காம், மாயாவி இரண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற விவரங்களை நாங்கள் கூறுகிறோம். Political wing team Joker T V Mayavi உங்களை அன்புடன் அழைக்கிறார். நன்றி, வணக்கம்.